இந்திய அரசியலமைப்பின் Article நாற்பத்தி எட்டு A என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். சுற்றுச்சூழலை பாதுகாப்பது அரசின் பொறுப்பு. Article நாற்பத்தி எட்டு ஏவின் அடிப்படை நோக்கம் சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் அரசு முயற்சி செய்ய வேண்டும். அதாவது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, காற்று, நீர், மண் ஆகியவை மாசடையாமல் பாதுகாப்பது. காடுகள் பாதுகாப்பு, மரங்கள், வனப்பகுதிகள் அழிக்கப்படாமல் பாதுகாப்பது. காட்டுயிர்களின் பாதுகாப்பு, புலி, யானை, மான் போன்ற வனவிலங்குகள் இனமறையாமல் பாதுகாப்பது. உதாரணம், காடுகளை அழிக்க தடை விதிப்பது. வனவிலங்கு காப்பகம் மற்றும் தேசிய பூங்காக்கள் உருவாக்கம். பிளாஸ்டிக் மற்றும் குப்பைகளுக்கு தடை விதிக்கும் அரசின் நடவடிக்கைகள். காற்று மாசுபாட்டை குறைக்கும் சட்டங்கள், Green India Mission, Swachh Bharat Mission. இறுதியாக Article நாற்பத்தி எட்டு A ஒரு முக்கியமான சமூக கொள்கை வகையைச் சேர்ந்தது. அது இயற்கையையும் மரங்களையும் வனவிலங்குகளையும் பாதுகாக்க அரசை பொறுப்பாக்குகிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.